ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்னைக்கு Sani Peyarchi. அதனால் அடி எனக்கு கிடைச்ச சனி பகவானோட சோஸ்திரத்தை எனக்கு தெரிஞ்ச அளவில் சொல்கிறேன். இதை எல்லாரும் சோஸ்திரம் பண்ணி பலனடையணும்னு பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். முதல்ல கடன் நீங்கி செல்வம் பெருக. தொழிலுக்கு அதிபதி வந்து சனி பகவான் தான். சனி பகவான் நல்ல இடத்துல இருக்கிறவாளுக்கு தொழில் நல்லா சிறப்பாக அமையும்னு சொல்லுவாள். அதனால் அப்போ தொழில் நன்னா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக கடனும் அடைஞ்சிடும். அதனால இந்த ஸ்லோகம் சொல்கிறேன். துவயா ஹ்ருத்வா வாமம் வபுர பரித்ருப்தேன மனசா சரீரார்த்தம் சம்போ ரபரமபி சங்கே ஹிருதமபூத் யதே த்வத்வத்ரூபம் சகலமருபணாபம் த்ரிநயனம் குசாபியாமானம் ரம் குடிலசசிசூடாலமகுடம். அடுத்தது சனீஸ்வர நமஸ்காரம், நமஸ்கார சோஸ்திரம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்வரம். இதுக்கு அடுத்தது இந்த ஸ்லோகத்தை சொல்லி தசரதர் பயனடைஞ்சிருக்காராமா. அதனால இந்த ஸ்லோகம் வந்து தசரதர் பண்ணின ஸ்லோகம், சனி பகவான் மேலே தசரதர் பண்ணின ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன். நம கிருஷ்ணாய நீலாய சிதிகண்ட நிபாய ச நமோ நீல முகாப்ஜாய நீலோத்பல நிபாய ச நமோ நிர்மாம் சஹ தேகாய தீர்க்கஸ்மஸ்ரு ஜடாய ச நமோ விசாலநேத்ராய சுஷ்கோதரபயானக நம பருஷநேத்ராய ஸ்தூலரோம்னே நமோ நமஹ. நமோ நித்யசுதார்த்தாய அத்ருப்தாய நமோ நமஹ. நமோ தீர்காய சுஷ்காய காலதம்ஷ்ட்ராய தே நமஹ. நமஸ்தே கோரரூபாய துர்நிரீக்ஷ்யாய தே நமஹ. நமோ கோராய ரௌத்ராய பீஷணாய கராளினே நமஸ்தே சர்வபக்ஷாய வலீமுக நமோஸ்துதே. சூரியபுத்திர நமஸ்தேஸ்து பாஸ்கராபயதாயினே அதோ திருஷ்டே நமஸ்தேஸ்து சம்வர்த்தக நமோ நமஹ. நமோ மந்தகதே துப்யம் நிஸ்த்ரிம்சாய நமோ நமஹ. நமோஸ்து சகதேகாய நித்யயோகரதாய ச ஞானதிருஷ்டே நமஸ்தேஸ்து கஸ்யபாத்மஜசூனவே துஷ்டோ ததாசி த்வம் ராஜ்யம் கிருத்தோ ஹரசி கிருத்தோ ஹரசி தக்ஷணாத். தேவாசுரமனுஷ்யாश्च சித்தவித்யோதரோரகாः द्वय அவலோகிதா சர்வ தைன்யமாக விரஜந்தி தே. பிரம்மசக்ராதயశ్చைவ ரிஷயः சப்தசாகரா ராஜ்யப்ரஷ்டா பவந்தீஹ தவ திருஷ்ட்ய அவலோகிதாः. தேசாச்ச நகரக்ராம த்வீபாச்ச கிரயஸ்ததா சரிதः சாகரः சர்வே நாசம் யாந்தி சமூதலதாः. பிரசாத் குரு மே சௌரே வரதோசி மகாபலா ஏவமுக்த ததா சௌரி கிரகராஜோ மகாபலா அப்ரவீச்ச சனிர்வாக்கியம் ஹிருஷ்டரோமா சபாஸ்கரே. இந்த சோஸ்திரத்தை தசரதர் பண்ணின உடனே சனி பகவான் கடைசி லைனில் சொல்கிறார் பாருங்க, அப்ரவீச்ச சனிர்வாக்கியம் அப்படிங்கிறார். ரொம்ப சந்தோஷமாயிட்டான் சனி பகவானுக்கு தசரதர் பண்ண இந்த ஸ்லோகத்தினால சனி பகவான் ரொம்ப சந்தோஷமாயிட்டு அவருக்கு வந்து என்ன சொல்கிறார், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுக்குறார். என்ன வரம் கொடுக்குறார் பாருங்க, இந்த ஸ்துதியை நீ பண்ணு, இதை உனக்கு எந்த கஷ்டமும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். எப்படி பண்ணணும்ன்றதையும் சனி பகவானே சொல்லி கொடுக்குறார் தசரதற்கு. அதை நம்ம இப்போ எப்படி சொல்கிறாருன்றதை நம்ம பார்க்கலாம். என்ன சொல்கிறார், இந்த ஸ்துதியை என்ன பண்ணணும், ரொம்ப சுத்தமாக இருக்கணும். இந்த ஸ்துதி பண்ணும்போது சுத்தமாக இருக்கணும். அதே டைமில் ரொம்ப பக்தியோடு சொல்லணும், வந்து வேற எண்ணங்கள் இல்லாமல் பக்தியோட சொல்லணும் அப்படிங்கிறார். அப்படி சொல்கிறவாளை என்னையே நினச்சி பக்தியோட சுத்தமாக இந்த சோஸ்திரம் பண்ணுறவாளுக்கு நான் என்னெல்லாம் செய்வேன்னு சொல்கிறார் பாருங்கோ சனி பகவான். மாரக ஜென்ம விரயஸ்தானங்களில் அப்படிங்கிறார். அப்படின்னா மாரகம்ங்கிறது என்னன்னா நம்மளோட முடிவு, அதுக்கும் சனி பகவான் தான் காரணம். மாரகம்னா மரணம்னு அர்த்தம். அந்த மாரகம் ஜென்மம், அதாவது சனி பகவான் ஜாதகத்தில் ஜென்ம நம்ம பிறந்த ராசியில் சனி பகவான் வந்தார்னா அதை ஜென்மம்னு சொல்கிறது. அந்த ஜென்ம சனி வந்துட்டா மனுஷால ரொம்ப கஷ்டப்படுத்திடுவா. ஜென்ம சனி வரவால ரொம்ப கஷ்டப்படுத்திடுவா பகவான். அதே மாதிரி நம்மளோட லக்னத்துலேருந்து 4ல் சனி பகவான் இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவா. அதை அந்த இடத்துலையும் இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதே மாதிரி நம்ம லக்னத்துலேருந்து 8வது இடத்துல சனி பகவான் இருந்தாலும் அஷ்டமஸ்தானம்னு சொல்லுவா. அந்த அஷ்டம சனி, அதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவா, ஆட்டுண்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்னு சொல்லுவா. அந்த மாதிரி அந்த 8ஆம் இடத்துல சனி பகவான் வந்தாலும் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திடுவார். அதை விட இந்த ஜென்மம், நம்மளோட பிறந்த ராசியில சனி பகவான் வந்தால் இந்த ஜென்ம சனின்னு சொல்லுவா. இந்த ஜென்ம சனி நம்மளை ரொம்ப பாடாப்படுத்தும். அப்படி மாரக ஜென்ம விரயம், விரயங்கிறது என்னன்னா நம்ம ஜாதகத்தில் லக்னத்துலேருந்து 12வது இடம், அந்த விரயஸ்தானத்தில் வந்தால் எல்லாத்தையுமே நஷ்டமாக கொடுப்பார். நம்மளை வந்து புத்தியோடு இருந்தோம்னா நமக்கு அந்த இடத்துல பெருமாள் சங்கல்பம் இருந்து நம்மளுக்கு அனுகிரகம் இருந்ததுன்னா என்ன செய்வோம்னா அந்த விரயம் வீண் செலவுகளெல்லாம் சுப செலவுகளாக மாற்றலாம். எப்படின்னா ஆற்றுல ஏதாவது ஒரு கல்யாணம் தடைப்பட்டிருக்கோம், அந்த கல்யாணத்துக்காக நம்ம செலவு பண்ணலாம். இல்லை ரொம்ப நாளாக வீடு கீடு வாங்காமல் இருப்போம், அந்த காசை கொண்டு போய் வீடு போட்டு காசை கொண்டு போய் போட்டு வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இடம் வாங்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு பண்ணுறதுக்கு நமக்கு பாக்கி இருந்திருக்கும், அதை குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கி வைக்கணும், பொருளாக வாங்கி வைக்கணும், கல்யாணத்துக்கு தேவையானதை வாங்கி வைக்கணும்னா அந்த டைமில் அதை சுப விரயமாக மாற்றிக்கலாம். இல்லைன்னு சொன்னால் அந்த விரயஸ்தானத்தில் வந்தால் சனி வந்து நம்மளுக்கு நஷ்டத்தை பண்ணிடுவான். அதனால் என்ன சொல்கிறார், மாரக ஜென்ம விரயஸ்தானத்தில் நான் வந்தானா கூட என்ன செய்வேன், நான் உங்களுக்கு அந்த யாருக்கும் அந்த கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். யாருக்கு? இந்த ஸ்துதியை பக்தியோட சுத்தமாக படிக்கிறவாளுக்கு அந்த கஷ்டங்களை நான் கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி என்ன செய்யணும்னா சனி பகவானுக்கு வன்னிப பத்திரம், வன்னிப பத்திரம்னு சொன்னால் அந்த வன்னி மரத்தோட இலை, வன்னி மரம்னு சொல்லுவா, கேள்விப்பட்டிருப்பீங்க. விஜயதசமி அன்னைக்கு அந்த வன்னி மரத்துக்கு ரொம்ப பூஜை பண்ணுவா. பஞ்சபாண்டவாள்லாம் வனவாசம் போடும்போது அவளோட ஆயுதங்கள்லாம் இருக்கக்கூடாது இல்லையா, ஒரு வருஷம் அஜ்ஞாதவாசம் பண்ணா அந்த அஜ்ஞாதவாசத்தில் அவளை யாருக்கும் அடையாளம் தெரியக்கூடாது. அதனால என்ன பண்ணினான்னா அவளோட ஆயுதங்கள் எல்லாம் அந்த வன்னி மரத்தில் தான் வச்சு மறைச்சி வச்சுட்டு போனாலாம். விஜயதசமி அன்னைக்கு வந்து எடுத்துட்டாலாம். அதுதான் அது விஜயதசமினால. அந்த விஜயதசமி அன்னைக்கு இந்த சேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வன்னி மரத்துக்கு ரொம்ப சிறப்பாக பூஜை பண்ணுவா அந்த விஜயதசமி அன்னைக்கு. அப்படி அந்த வன்னி மர இலைகளால் பெருமாள் சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணி எள் கலந்த சாதம், உளுந்து சாதம் பண்ணி அதில் எள்ளு கலக்கணும். அந்த சாதம் நெய்வேத்தியம் பண்ணி நிறைய பேர் உளுந்து களியே பண்ணுவாள். அப்படி உளுந்து சாதம் பண்ணி உளுந்து களியோ சாதமோ ஏதாவது பண்ணி அதில் எள் கலந்து அதை வந்து நெய்வேத்தியம் பண்ணணும். அந்த நெய்வேத்தியம் பண்ணிட்டு கரும்பு எல்லா சீசன்லேயும் கரும்பு கிடைக்கணும், அதை யோசிச்சுக்கணும். கரும்பு வாங்கி கரும்பையும் துணியும் சனிக்கிழமை அன்னைக்கு தானம் பண்ணணும். யாருக்காவது கஷ்டப்படுறவாளுக்கு தானம் பண்ணணும். அப்படி தானம் கொடுத்து இந்த ஸ்துதியை படிக்கிறவாளுக்கு நான் யாருக்குமே இந்த தரித்திரம், பீடை, வறுமை அதை கொடுக்க மாட்டேன், யாருக்குமே கொடுக்க மாட்டேன், எப்பவுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தசரதர்கிட்ட வரம் கொடுக்குறார். இப்படி வரம் வாங்கின்ற தசரதர் சனி பகவான் கிட்ட விடை பெற்றுண்டு தன்னோட தேசத்துக்கு திரும்பினார். இது சொல்றது உண்டு, 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு. இது என்னன்னு சொன்னால், இந்த ஏழரை நாட்டு சனின்னு வருது பார்த்தீங்களா? அந்த ஏழரை சனி வரும்போது சனி வந்து வரும்போது நல்லதை பண்ணிட்டான்னா போகும்போது எதையாவது கெட்டதை பண்ணிட்டு போயிடுவான். வரும்போது கெட்டதை பண்ணி இந்த 7.5 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டுட்டோம்னா போகும்போது நல்லதை பண்ணிட்டு போயிடுவான். அதுக்கு தான் சொல்றது, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவான். சனி கொடுத்துட்டு போனான்னா திருப்பி அவன் 30 வருஷம் கழிச்சு தான் நமக்கு திருப்பியும் வருவான் அந்த இடத்துக்கு. அப்படி வர வரைக்கும் நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி சனிக்கு எடுத்துட்டு போயிட்டான்னா திருப்பி அவன் வந்து தான் கொடுத்து ஏற்றி நம்மளை தூக்கி விடணும். அதனால சொல்லுவா, அந்த மாதிரி சனி கொடுத்தார் எவர் தடுப்பார்னு சொல்லுவாள். அதனால அந்த சனி அந்த 7.5 வருஷம் சனியில் பெருமாள் வந்து அந்த சனி பகவான் இப்படி பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதனால் இதை சோஸ்திரத்தை சொல்லி அர்த்தாஷ்டம சனி இருக்கிறவாளோ, அஷ்டம சனி வரவாளோ, ஜென்ம சனி வரவாளோ, விரய சனி இருக்கிறவாளோ, இல்லை ஏழரை நாட்டு சனி இருக்கிறவாளோ எல்லாரும் இதனோட பலாபலன்களை இதை சொல்லி அதனோட கஷ்டத்துலேருந்து நீங்கணும்னு பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இது மட்டும் இல்லை, சனிக்கிழமைகளில் சனி தூபம் போடுறதுன்னு உண்டு. அந்த சனி தூபம்ன்றது என்ன அப்படின்னு சொல்கிறா. சும்மா நம்ம சாம்பிராணி ஆற்றுல எப்பவுமே போடுவோம், அது வேற. ஆனால் சனி தூபம்ன்றது என்ன அப்படின்னு சொல்கிறா பாருங்கோ. அதில் என்னென்ன போடணும்னா, சாம்பிராணி, வெள்ளை குங்குலியம், தேவதாரு, மஞ்சிஷ்டி, வெள்ளை கடுகு, அகில், சந்தனக்கட், இந்த 7 பொருளும் அதில் சேரணும். அதுதான் சனி தூபம். இந்த 7 பொருளையும் சேர்க்கணும் அப்படின்னா சும்மா அப்படியே எடுத்து இது பண்ணுறல, அதுக்கு ஒரு முறை இருக்குது. எப்படி சொல்லணும்னா, இந்த 7 பொருளையும் மொத்தமாக முதல்ல சுத்தம் பண்ணிக்கணும். ஜலம் தெளித்து சுத்தம் பண்ணிக்கணுங்கிறா. சுத்தம் பண்ணிட்டு உரல்லையோ இல்லை உரல்ல தான் போட முடியும், இரும்பு உரல் இல்லை ஆட்டுக்கல்ல எதுலேயோ ஒன்றும் இல்லை போட்டு எப்படி போடணும்னா, முதல்ல வந்து பஞ்சாட்சரம் சொல்லிட்டு அந்த சாம்பிராணியை எடுத்து அதில் போடணுமா.
பஞ்சாட்சரம் என்ன? ஓம் நமச்சிவாய, அது தெரியும் உங்களுக்கு. அதை சொல்லிட்டு போடணும். இப்படியே பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் சொல்லிட்டு முதல்ல சாம்பிராணியை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அது கூட சேர்க்கணும். அதுக்கப்புறமா நம்ம மூக்கு வாயை நல்லா துணி போட்டு கட்டிக்கணும். சாதாரணமாக பெருமாளுக்கு பிரசாதம் தயார் பண்ணாலோ வேற பூ கட்டினாலோ மாலை சாத்தும் போதோ அப்படியெல்லாம் பண்ணினா மூக்கில் வாயில் துணியை கட்டின்ட்டு தான் பண்ணுவா. என்னன்னா அதனோட வாசனையை நம்ம முதல்ல முகந்துடக்கூடாது, முதல்ல பெருமாளுக்கு தான் போய் சேரணும். இது ஒரு தாத்பரியம். ரெண்டாவது, தப்பி தவறி ஏதாவது பேசிட்டோம்னா நம்ம பேசும்போது அந்த எச்சல் துளி பட்டுடும் அதில் எதுலையாவது. அதனால அந்த ஒரு வழக்கம் உண்டு, இது வாயில் துணி கட்டிட்டு தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது. அது மாதிரி இதில் வாயில் துணியை கட்டிண்டு என்ன செய்யணும், கீழே சிந்தாமல் செதறாமல் இதெல்லாத்தையும் இடித்து பொடியாக்கிக்கணும். பொடியாக்கிட்டு இதை எங்கள் எதில் வச்சுக்கணும்னு சொன்னால், இரும்பு தகரத்துக்கு அதிபதி சனி பகவான். அதனால தான் வண்டிக்கெல்லாம் கூட சனிக்கிழமை சனிக்கிழமை ஒன்றும் இல்லை, நம்மளால ஆனது சின்ன கற்பூரம் ஏற்றி ஒரு எலுமிச்சம்பழம் சுத்துங்கோ, வண்டிக்கெல்லாம் ஆக்சிடென்ட்டே ஆகாது, வண்டி தொல்லை இல்லாமல் ஓடும், எந்த இடத்துலையும் உங்களுக்கு கஷ்டப்படுத்தாது. இது அடியேனோட அனுபவம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு சின்ன கற்பூரம் ஏற்றி நைட்டு படுக்கும்போது ஒரு சின்ன கற்பூரம் ஏற்றி ஒரு எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறதுல நம்மளுக்கு எந்த கஷ்டமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அது மாதிரி பண்ணணும். என்ன பண்ணணும்னா, அதனால இரும்பு டப்பாவில் இல்லை தகர டப்பாவில் அப்படி தான் எடுத்து வச்சுக்கணும். இந்த பொடியை எடுத்து வச்சுட்டு இதுதான் சனிக்கிழமை தூபத்துக்கு உள்ள சாமான்கள். இது என்ன செய்யணும், சனிக்கிழமை சனிக்கிழமை கார்த்தால சாயங்காலம் புகை போடணும். நம்ம சாதாரணமாக சாம்பிராணி போடுற மாதிரி தணல் பற்ற வச்சு இதை போட்டு எங்கே வியாபார ஸ்தலமாக இருக்கலாம், ஆத்தலையாக இருக்கலாம், எந்த இடத்துல நமக்கு கஷ்டம் இருக்கோ, வருமானம் சில டைமில் டல்லாக இருக்கும், பிஸ்னஸ் டல்லாக இருக்குப்பா, ஒன்றுமே வருமானம் இல்லைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இடத்துல நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துல, அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த சாம்பிராணி தூபத்தை சனிக்கிழமை சனி தூபம், சாம்பிராணி தூபம் இல்லை, வெறும் சாம்பிராணி தூபம் இல்லை, சனி தூபம். அந்த சனி தூபத்தை சனிக்கிழமை சனிக்கிழமை போட்டுண்டே வந்தான்னா எல்லாமே நல்லது நடக்குங்கிறா. எல்லாமே நல்லது நடக்கும். அந்த இடத்துல நல்ல வியாபாரம் மேல் மேலும் பெருகும், நல்லது நடக்கும், நமக்கு கஷ்டமே வராது அப்படிங்கிறா. சரி, சனி தூபத்தை பார்த்துட்டோம். அடுத்து சனி தீபம். அந்த சனி தீபம்ன்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், எள்ளு மூடி கட்டி நல்லெண்ணெயில் குட்டி விளக்கேற்றி சனி பகவானுக்கு ஏற்றுவா நவகிரகத்துக்கிட்ட போய் ரொம்ப பேரை நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் சனி தீபம் இல்லை. சனி தீபம் ஏற்றணும்னா என்ன செய்யணும்னா, ஒரு இரும்பு சட்டியில் தான் இருக்கணும். அது கூட இரும்பு சட்டியில் தான் இருக்கணும். இந்த இரும்பு சட்டியில் அது கூட புதுசாக இருக்கணும். புது இரும்பு அகலோ இல்லை டப்பாவோ இல்லை விளக்கு மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். அந்த இரும்பில் இரும்பு வாணலி இருக்கே, சின்ன வாணலி கூட இருக்கும். அது மாதிரி ஏதாவது எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய், நெய், இழுப்பெண்ணெய் இந்த மூணையும் ஒரே அளவில் கலந்துக்கணும். ஒரே அளவில் கலந்துட்டு அதில் வெள்ளை, சிவப்பு, கருப்பு இந்த 3 கலர் நூலில் திரி போடணும். வெள்ளை, சிகப்பு, கருப்பு இந்த 3 கலர் நூலில் திரி போடணும். திரி போட்டு மேற்கு பக்கம் பார்த்து இந்த தீபத்தை ஏற்றணும். இதைத்தான் சனீஸ்வர தீபம் அப்படின்னு சொல்கிறது. இந்த தீபத்தை ஏற்றிட்டு சனி பகவானுக்கு வந்து நீல கலர் தான் சனி பகவானுக்கு உரிய கலர். அதில் நீலாம்பரம், நீலோத்பலம்னு சொல்லுவாள். அந்த நீலோத்பல மலரும் நீல கலரில் சங்கு புஷ்பம் இருக்கும். அந்த நீல கலர் சங்கு புஷ்பம் நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, வன்னி இலை. அந்த வன்னி இலை, வில்வ இலை, இதாலெல்லாம் அந்த தீபத்தை சுற்றி பூ சாத்தி பூஜித்து அந்த அதையே கட்டி பூவாக சாத்தலாம். நீலோத்பல மலர்லாம் அதையே கட்டி மாலை மாதிரி பெருமாளுக்கு சாத்தலாம். அதை சாத்தி அதை அத்தாலேயே அர்ச்சனை பண்ணின்னு வந்தால் அந்த வீட்டில் என்ன சொல்கிறான்னா, அந்த தீபத்துக்கு அர்ச்சனை பண்ணணும். அந்த தீபத்துக்கு இந்த வன்னி மர இலை, வில்வ இலை, நீலோத்பல மலர், நீல சங்கு புஷ்பம் இதால் அந்த தீபத்துக்கு அர்ச்சனை பண்ணி வழிபட்டுன்னு வந்தானா அந்த வீட்டில் வந்து நிரந்தரமாக சந்தோஷம் இருக்கும், நிரந்தரமாக சுபிக்ஷம் இருக்கும், அந்த வீடு நிரந்தரமாக செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அதை பிரார்த்திச்சுக்கணும். எந்த இதுவும் நீங்கள் ஒரு காமியார்த்தமாக பெருமாள்கிட்ட போய் எதையாவது கேட்கும்போது முதல்ல சங்கல்பம் எடுத்துக்கோங்க. பெருமாளே, நான் இதுக்காக இதை சொல்கிறேன், இதுக்காக இதை படிக்கிறேன், நல்லபடியே அந்த காரியத்தை எனக்கு நீங்கள் முடிச்சு கொடுக்கணும், நல்லபடியே எனக்கு இதை வந்து ஜெயமாகணும் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த தீபத்தை ஏற்றிட்டும் அந்த தீபத்துக்கிட்ட இது மாதிரியெல்லாம் வந்து இதால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த தீபத்துக்கிட்ட பிரார்த்திச்சுக்கணும். எனக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், நல்ல பகவானே, சனி பகவானே, உன்னோட தாக்கம் எனக்கு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்திச்சுண்டு மேற்கு பார்த்து அந்த தீபத்தை எரிய விடணும். அப்படி எரிய விட்டான்னா இந்த பரிகாரம், அந்த பரிகாரத்தினால சனி பகவான் வந்து மகிழ்ந்துருவாராம். இந்த தூபமும் போட்டு இந்த தீபமும் ஏற்றிட்டோம்னா இதனால் சனி பகவான் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருவார், ரொம்ப சந்தோஷமாயிடுவார், அவர் குஷியாயிடுவார். அப்போ என்ன ஆவார்னா, தாங்க முடியாத சனி பகவானோட தொல்லை, ஐயோ ஏழரை சனி என்னை போட்டு ஆட்டமாக ஆட்டுறதுப்பா அப்படின்னு சொல்லுவா பார்த்தீங்களா. அது மாதிரி தாங்க முடியாத சனி தொல்லையிலேருந்து விடுவிச்சிருவாராம் சனி பகவான். ஏன்னா ரொம்ப நம்ம பூஜை பண்ணும்போது மகிழ்ந்துடுறார் இல்லையா, அவரை சந்தோஷப்பட்டுறார் இல்லையா. அதனால் நம்மளை வந்து விடுவிச்சு இந்த சாந்தியில் விடுவிச்சு நம்மளுக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறா.
நம்மளும் இது எல்லாரும் எல்லாத்தையும் செஞ்சு அதோட பலாபலன்களை அடையணும்னு சொல்லி பெருமாள்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.